Hello guys, welcome to Examsdaily. இந்த வீடியோல விடை வகை எப்படின்னா என்னன்னு பார்த்தோம். போன வீடியோல வினா வகைனா பார்த்திருப்போம். ஸோ எப்படியெல்லாம் ஒரு கேள்வியை கேட்கலாம் அப்படின்றத விடை வகை வினா வகைகள்ல பிரிச்சிருப்பாங்க. எப்படியெல்லாம் பதில் கொடுக்கலாம் அப்படின்றதான் விடை வகை. ஸோ இந்த விடை வகையில பாத்தீங்க அப்படின்னா மொத்தமா எட்டு வகை இருக்கு. சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. இதுதான் அந்த எட்டு வகைகள். ஸோ இதை ஒவ்வொரு வகைக்கும் ஒவ்வொரு எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். முத சுட்டு விடை அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா சுட்டி காட்டக்கூடியது. கடை எந்த பக்கம் உள்ளது, கடை அந்த பக்கம் உள்ளது. இந்த மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த மாதிரி. இப்போ கடை தெரு எங்குள்ளது அப்படின்ற கேள்விக்கு இடப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுதான் சுட்டு விடை. சுட்டி காட்டி இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்குன்னு சொல்றதுதான் சுட்டு விடை. அடுத்து மறை விடை, மறுத்து கூறும் விடை. ஏதாவது செய்வியானா செய்ய மாட்டேன், மறை விடைனா மறுத்து கூறுவது. கடைக்கு போவாயா அப்படின்ற கேள்விக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா அதுதான் மறை விடை. ஓகேவா? அடுத்த கேட்டகரி நேர் விடை, உடன்பா உடன்பட்டு கூறும் விடை. மறைவிடைனா ஆப் ஆப்போசிட்டா சொல்றது, உடன்பாடுனா ஓகே சொல்றது. கடைக்கு போவாயா அப்படின்ற கேள்விக்கு போவேன் அப்படின்னு பதில் சொன்னா அது நேர்விடை, போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது எதிர்விடை. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஏவல் விடை அப்படின்னா ஆஹ் இப்போ நம்ம வந்து ஒரு வேலை செய்யறியா அப்படின்னு கேக்குறோம், திரும்பி அந்த வேலையை நம்மளே ஏவாங்க இல்லையா? ஆஹ் இது செய்வாயா அப்படின்னு கேக்குறப்போ நீயே செய், நீ செய்வியான்னா நான் உன்கிட்ட கேக்குறேன், நீயே செய் அப்படின்னு திரும்பி பதில் கொடுக்கும்போது இதுதான் என்னது, ஏவல் விடை. ஒரு கேள்விக்கு நம்மளையே ஏவுறது. ஓகேவா? வேலை ஏவுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ஏவல் விடை. அடுத்ததா வினா எதிர் வினாதல் விடை. ஒரு கேள்விக்கு பதிலா இன்னொரு கேள்வியவே கேட்கிறது, அதான் வினா. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதிலா நீங்க விடை கொடுக்காம நீங்களும் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறீங்க அப்படின்னா அதுதான் வினா எதிர் வினாதல் விடை. இப்போ அதுக்கான எக்ஸாம்பிள் பாருங்க. என்னுடன் ஊருக்கு வருவாயா அப்படின்னு நான் கேட்கிறேன், வராமல் இருப்பேனா அப்படின்ற ஒரு கேள்விய நீங்க கேட்கிறீங்க. என்னுடன் ஊருக்கு வருவாயா, வராமல் இருப்பேனா, கேள்விக்கு ஒரு ப கேள்விக்கு பதிலா கேள்வியவே கொடுக்கிறது, அதுதான் வினா எதிர் வினாதல் விடை. அடுத்து உற்றது உரைத்தல் விடைனா இருக்கிறத சொல்றது. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. உற்றது உரைத்தல் விடை அப்படின்னா இப்போ இருக்கிறத சொல்றது, உருவதுனா வரப்போவது, உற்றதுனா இருப்பது, உருவதுனா வரப்போவது. இப்போ உற்றதுனா என்ன சொன்னேன், இருப்பது. ஓகேவா? வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறல் அப்படின்னா உற்றது. இப்போ நீ விளையாடவில்லையா அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். கால் வலிக்கிறது, எனக்கு இப்போ கால் வலிக்குது, நான் விளையாடலை, இப்போ வலிக்குது, உற்றது, இப்போ வலிக்குது, நான் விளையாடலை அப்படின்றது உற்றது உரைத்தல், இருக்கிறத சொல்றது.
வரப்போவதை சொல்றது உருவது போ. இப்போ வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறல், இனிமேல் வரப்போவதை சொன்னா அது உருவது. இப்ப பாருங்க, நீ விளையாடவில்லையா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறேன். கால் வலிக்கும், விளாண்டா கால் வலிக்கும். இங்க என்ன சொன்னாங்க? கால் வலிக்குது விளாடல. இங்க பதில் என்ன சொல்றாங்க? கால் வலிக்கும் அதனால விளாடல. ஓகேவா? சோ உற்றதுக்கும் உருவதுக்கும் வித்தியாசம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்து இனமொழி விடை. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்னா சம்பந்தம் இல்லாத பதில். இப்போ நான் கதை எழுத தெரியுமான்னு கேட்கிறேன். இந்த கதை அப்படின்ற டாபிக்கை விட்டு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்ற ஒரு பதில் கொடுப்பீங்க இல்லையா? பாட தெரியுமான்னு கேட்கிறேன், ஆட தெரியும். ஓகே, அடுத்து இந்த மாதிரி கேள்விகள். தமிழ் தமிழ் பிடிக்குமா அப்படின்னு கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லாம ஆங்கிலம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றது. இதுதான் இனமொழி விடை. ஒரு இனத்துல கேள்வி கேட்கும் போது அதை விட்டுட்டு இன்னொரு இனத்துல பதில் சொல்றது. ஸோ மொத்தமா எட்டு வகையான விடைகள் பார்த்துருக்கோம். இது எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா அதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். ஸோ இந்த டாபிக் யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த டாபிக்ல மீட் பண்ணலாம். Thank you guys, thank you so much. Video பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, முக்கியமா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.